இருட்டா கிடக்கு.
மேல மேல வா.
ஜவுளி கடைக்கு போவ வாங்கத்தேன்னு நாத்தனாவை கூப்பிட்டா கைக்கு நெகப்பாலிஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜவுளி கடைக்கு போகிறதுக்கு எதுக்கு நெகப்பாலிஸு? அத்தை எந்நேரம் கிளம்புவிய?
ம் இரு இரு, நெயில் பாலிஷ்லாம் வச்சு கிளம்பணும். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங் எல்லாம் பண்ணணும்ல.
என்ன ட்ரெஸ் எடுக்க இப்போ தானே போகிறோம். எடுத்து கெட்டுனதுக்கப்புறம் மேட்சிங் அடிச்சிங்கன்னா பரவாயில்ல, எடுக்க போகிறதுக்கு எதுக்கு?
உங்களுக்கு பர்ச்சேசிங் என்னாச்சு? கேமரா அடி பாவி, நான் நெயில் பாலிஷ் வைக்கிறேன்.
இன்னும் இவங்க மேக்கப் போட்டு இவங்க கிளம்பி நாங்கள் போய் கடையை போய் சென்றடைய. நான் மேக்கப் போட எத்தனை மணி ஆயிடுச்சு? பல மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் இவங்க மேக்கப் பண்ணி கிளம்ப இன்னும் கடை சென்றடைகிறதுக்கு எப்படி 5 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். வாங்கத்தே, ஒன்றரை முளை தொப்பையை கட்டிக்கிட்டு.
இரு இரு, ஐயோ இது வேறயா?
இல்லை இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் இருக்காக்கோ, எனக்கும் தான் இருக்கு. பெரிய
உலகத்துக்கே இருக்கத்தான் செய்யும். சோறு திண்டா எல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
என்ன மங்கள தெரி அங்கிட்டு போயிட்டா? இப்போ நல்லா பலார்னு தெரியும். ஏத்தே வாங்க போவ.
ம் இரு, நெயில் பாலிஷ் வச்சுக்கிறேன்.
ஆ நேப்பாளம் செய்வீங்க, நேப்பாளம் செய்வீங்க. நண்டு சிண்டுலாம் கிளம்பிருச்சு. நாங்கெல்லாம் கிளம்பி உட்காந்துருக்கோம். ஆனால் மாமியா கிளம்ப இம்புட்டு நேரம் ஆகுது பார்த்துக்கோங்க.
என் மருமக்க மாதிரி என்னைய மாதிரியே அப்படியே மேக்கப்
இந்த நானும் கிளம்பிட்டேன். இந்த என்ன எடுறியே, என்ன எடுறியே, ஏன் மேக்கப் எப்படி இருக்குன்னு மக்கள் சொல்லட்டும்.
அது எங்க வைக்க?
இந்த நானும் கிளம்பிட்டேன்.
சிங்க்ல வெளியில தண்ணிய ஊத்திட்டு சிங்க்ல வை.
எப்படி நல்லபடியா கிளம்பிட்டேனா? போய் சவளிக்கு பொங்கலுக்கு போய் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டான். போய் என்னென்ன ட்ரெஸ் எடுக்கிறோம்னு பூராத்தையும் ஒரே விழாப்பா காட்டுறோம் பாருங்க.
விளாப் இல்ல விளாக்.
விழாக்கா அதை போடுறோம். கடையை போய் பார்த்து கடையில போய் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பொங்கல் தானே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனு. நல்லா திறனாடி.
அந்த காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா?
சூப்பரா தெரியும்.
பொங்கலுக்கு புது நெல்லை அந்த விளைஞ்ச நெல்லு விளைஞ்சிருக்குமா தையில, அதை எடுத்து இல்ல அதை ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருக்கிற அரிசியை குத்தி படைச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க.
இப்பவும் அந்த காலம்னா இப்பவும் எங்க அம்மா வீட்டுல இருக்கிற நல்லதான் அறுத்து
அப்போதைக்கு போய் அந்த புது நெல்லை போய் எங்க ஆத்தா என்ன செய்யும், டப்புன்னு கசக்கி ஊதி அந்த உம்மியை ஊதி கொண்டாந்து அந்த அரிசியோட புதுசு சேர்க்கணுமா.
அதே புதுசு சேர்க்க அப்படித்தான் போடுவாங்க இப்பவும் தான்.
அதுக்காண்டி அறுவடை கொஞ்சம் பின்ன முன்ன பின்ன ஆயிரும்ல விதப்பு வளர்றதுக்கு முதிர்ச்சிக்கு. அதுக்காண்டி எங்க ஆத்தா அரிசியை டக்குன்னு பிடிங்கி அப்படியே ஊதி பண்ணி உம்மியை ஊதி சேர்த்து கலந்துரும். அந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சிருக்கோம்ல, புது அரிசி போட்டு பொங்க வைக்கும்.
அதே புது அரிசி போட்டு வருது. இப்ப யாரும் பொங்கலே வைக்கிறது இல்லை. வீட்டுக்குள்ள அப்படியே கேஸ்ல வச்சு அப்படியே தின்னுட்டு பேசான் இருக்காங்க.
எங்க ஆத்தா அப்படித்தான்.
எல்லாரும் பொங்கலை செலிப்ரேஷனை கொண்டாடுங்க. நம்ம தமிழர் தமிழ்நாடு தமிழ் பண்பாடத்தையும் கொண்டாடணும். அதுதான் திரும்ப எடுக்க போறோம். ஆமா, எப்படி நம்மளுக்கு கஷ்டம் கருமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபங்க்ஷனை சிறப்பாக கொண்டாடுறோம். ஏ ஐயா அந்த செண்டு எடுக்கிறது எங்க வீட்டுல இத்தனை கோணு செண்டு 50 ரூபாய் வச்சிருக்கேன்.
ஏய் சென்டர்ல தர முடியாது, ஓடிரு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாத்தனா தர முடியாதுன்னு எடுத்துக்கிட்டு ஒண்ணு விடாம
சோறு இருக்கு, சோறு இருக்குல்ல, ஏன் சாப்பாடு இருக்குல்ல,
ஐயோ வர மாட்டேங்குதே, இது கூட சதி விடுதப்பா.
வெளியில போய் அடி, சோறு இருக்கு பிள்ளைகளுக்கு, வெளுத்து போடுவேன்.
ரொம்ப அடிச்சா மயக்கம் வந்துடும். ஐயோ வர மாட்டேங்குது. ஏய்
வராத.
நாத்தனா விட்டு செண்டு ஓசி செண்டுனா ஒரு முழத்துக்கு அடிக்கலாம். நம்ம வீட்டு செண்டை வந்து பாருங்க, இத்த தண்ணி 50 ரூபா.
அருமையா சிங்கப்பூர்ல இருந்து கொண்டு வந்த சென்ட்லாம் உள்ள வச்சிருக்கேன் பீரலுக்குள்ள.
ஆஹா, ரொம்ப மனம் மணக்குது. சென்ட்டுலாம் அடிக்க மாட்டேங்க ரொம்ப. ஏதாச்சும் ஊர் தேசத்துக்கு போனோம்டா 50 ரூபாய்க்கு சவ்வாது வாங்கி வச்சிருக்கேன், அதை லேசா தடவிக்கிருவேன். நாத்தனார் அப்படி இல்ல, நாத்தனார் வருஷம் வருஷம் எல்லாம் வாங்குவாங்க. நல்ல நாத்தனா, கும்முளி நாத்தனா.
ஆமா ஆமா.
வா நாத்தனா, வா நாத்தனா, எந்திரிக்கிட்டே. வாங்க. எப்படி கிளம்பிட்டோமா? ரெண்டு உருண்டை,
நெயில் பாலிஷ் அழிஞ்சிருச்சுல, நீ பிடிச்ச முடியல.
சாரி சாரி சாரி, ரெண்டு உருண்டையும் கிளம்பிருச்சு. லைக் பண்ணுங்க.
இந்தா திண்டதுக்கு ஜெல்லிசல் மாத்திரை போடு.
போய் ஜவுளி கடையில போய் மாத்திரை போடுற, செலிசல் மாத்திரையா இல்ல விஷ மாத்திரையா?
ஜெல்லிசல் நான் சாப்பிட்டேன்.
என்னைய கொன்றாதீங்க, கொன்றாதீங்க.
எந்த இருக்குல்ல ஜெல்லிசல் பைத்தியம்.
எங்க நம்ப முடியாது, நாத்தனார் எதையாவது வாயில விடுறாங்க.
ஜெல்லிசல் இந்தா ஜெல்லிசல். இத போய் பிடிச்சுக்கிட்டு
நம்பிட்டோம். ஐயா வாங்கிட்டேன். யாரு ரொம்ப குண்டுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. மனசு அப்படியே ஆத்தி விடுங்க. யாரு ரொம்ப குண்டுண்டு? கிட்ட வாங்க, நல்லா காட்டுடி. கரெக்டா சொல்லிருக்கா. சரி வாங்குதே.
இரு இரு செயின் போட்டுக்கிறேன்.
செயினை போடுங்க, செயினை போடுங்க. நகை போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். முழுக்கட்டும். ஏன் கழட்டி ஏன் ஒன்ன போட்டுக்கிறோம் ரெகுலரா? நானும் கழட்டி வைக்க மாட்டேன்.
ரெகுலரா இத்த தண்ணி எங்கிட்டு போடுறது?
ஆமா, நான் அதே நாளா எடுக்க கூடாது. தனித்தனியா இருந்துச்சுன்னா தனித்தனியா போட்டுக்கலாம்ல.
10 நான் ஒரே செயினா எடுத்துட்டேன்,
ஆமா, அந்த முகப்பு வச்சு தானே நல்லா இருக்கு.
ஒண்ணும் செய்ய முடியல.
ஆனா இப்படி ஒன்னா இருந்துச்சுன்னா நம்ம எங்கனே போனாதான் போட்டுக்கலாம். ஒத்த செயின் இருந்தா ரெண்டு ரெண்டரை பையன் இப்படி போட்டுக்கிறோம். ஆமா ஆமா, இவங்க மொத்தமா 10 அப்படிக்கு அப்படியே வட்ட வடகமா எடுத்துட்டாங்க.
10 பவனை மொத்தமா எடுத்ததுனால ஒண்ணும் செய்ய முடியல.
சரி போடுங்க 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 போடுங்க. நாத்தனா விட்டு பீரோ என் விட்டு சேலை கலெக்ஷன் கேட்டீங்கல்ல, இங்கே நாத்தனா விட்டு சேலை. ஐயோ,
சதீஷ் கடையில தான் எடுப்போம்.
Super super. சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க போடுங்க. என் பீரோவையும் மக்களுக்கு காட்டணும். பீரோ ஒன்றத்தை இன்னும் காட்டலை. நிறைய பேர் கேட்டுருக்கா சேலை செலெக்ஷன். என்ன சேலையை பழமாக மடிச்சு வச்சிருக்கீங்க?
அவனுக்கு வாமிட்டுக்கு மாத்திரை வாங்கணும்.
இங்கே இருக்க இந்த பீரோ எங்கள் மாமியா விட்டு பீரோ பார்த்துக்கோங்க. எங்கள் மாமியா காலத்துக்கு அப்புறம் ஆளுக்கு ஒரு பொருளாக எடுத்துக்கிட்டாங்க.
கிளம்பிட்டா.
எங்களுக்கு இந்த பீரோவை கொடுத்தாங்க. சரின்ட்டு நாங்களும் வாங்கிட்டு போய் கலர்லாம் அடித்து வீட்டில் ஏற்றிடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரரு, ஏம்மா நம்மகிட்ட 1க்கு 2 பீரோ இருக்கு, என் தங்கச்சிக்கு ஒத்த பீரோ தான் இருக்குது, பிள்ளை குட்டி அதிகமாக இருக்குது, அது வச்சுட்டு போதேன்டாரு. சரின்னு நாத்தனாருக்கே திரும்ப கொடுத்துட்டோம் பார்த்துக்குங்க. ஏன்ட்டு கேளுங்க, நம்மளுக்கு தேவையை பொறுத்தே நம்ம வச்சுக்கிறோன்னா. மாமியா விட்டா இருக்குன்ட்டு பங்குல எனக்கு ஒன்று வேணும்னு நின்று அடம் பிடிச்சி வாங்கினேன். ஆனால் என் புருஷன் தங்கச்சி கொடுப்போம்னு சொன்னோம்னா சரின்ட்டுட்டேன். சூப்பராக இருக்கா? பழைய பீரோ இருந்துச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு.
அதே அண்ணன் தங்கச்சி பாசம், அதே அண்ணன் தங்கச்சி பாசம்.
ஆ அதே அண்ணன் தங்கச்சி பாசமா.
வா வீட பூட்டிட்டு கிளம்புவோம்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
அத்தை விட்டு செல்லு.
ஏத்த ஏன் பர்ஸ் எடுங்க, ஏன் பர்ஸ் எடுத்தது காசு கூட ஒரு 1000 500 எடுத்துக்கோங்க தே, எனக்கு பத்தலைண்டா.
என்கிட்ட காசே இல்லடா.
அப்படி சொல்லக்கூடாதுடா.
என்கிட்ட இந்த 500 ரூபாயை தவிர இருந்தா உள்ள வச்சிருக்கேன். காட்டக்கூடாது
ஞாயிற்றுக்கிழமை அவங்க அண்ணன் சம்பளம் எடுத்துட்டு தாரத்தே, பத்தலைண்டா.
இதை தவிர காசே இல்லை. பர்சுதான் சும்மா, பர்சுதான் சும்மா.
சரி வாங்க.
அதை போனுக்காண்டி பர்சு.
நான் அத்தனை மாதிரி காசு கொடுக்கையில மட்டும் அப்படி சொல்லிடுவாங்க. நம்ம கொடுக்கலைன்னா மட்டும், நம்ம மட்டும் கொடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஏடிஎம் கார்டை எடுத்துட்டு வாடா.
ம் ம் ஏடிஎம் கார்டில் எடுக்கல.
டேய் ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு வா.
வாங்க வாங்க, ஏடிஎம் கார்டே இல்லை எனக்கு. நண்டு செருப்பு போட்டுச்சு நண்டு. சரிங்க, நாங்கள் கடையில் போய் என்னென்ன துணிமணி ஏது ஏதுன்னு உங்களுக்கு காட்டுறோம். ஆ.